ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணது இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். கிளர்க்கு, அலுவலக உதவியாளர் இந்த மாதிரி வந்து ஒரு 5 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. Exam கிடையாது, உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ வயது வரம்புனா குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 19th ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். கரெக்டாக இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட முகவரியிலேருந்து, உங்களோட கல்வி தகுதி, ஜாதி, தொலைபேசி எண், இந்த மாதிரி விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், இது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லா சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 5வது சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சுய விலாசமிட்ட 25 ரூபாய்க்கான தபால் தலையுடன் கூடிய உரைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கி அதில் 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து அந்த கவரில் வந்து எழுதி அந்த கவரையும் வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைக்கிறீங்க பற்றில அதோட இந்த கவரையும் வச்சு எல்லாத்தையும் தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அதில் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு தான் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது 18 வயசு வந்து குறைந்தபட்சம் இருக்கணும், அதிகபட்சம் 45 வயசுக்குள்ளார இருக்கிறீங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் நல்ல உடற்தகுதியோடு நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள் அந்த மாதிரி நன்னடத்தைக்காகவோ அல்லது அமைதி காப்பாற்றுறதுக்கோ பின்னணியில் இந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த நிபந்தனைகளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு வந்து Exam கிடையாது, உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம், செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைச்சி நீங்கள் வந்து போஸ்டரில் தான் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. லாஸ்ட் டேட்டு வந்து 15th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் அதாவது இங்கே பாருங்கள் உங்களுக்கு ஒரு 5 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது எழுத்தர் கேட்டகரி, அலுவலக உதவியாளர் கேட்டகரி, மடப்பள்ளிங்கிற கேட்டகரி, காவலர், திருவலகு கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எழுத்தர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். கல்வி தகுதினா 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம், இல்லைனா அதற்கு இணையான தகுதி இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி அலுவலக உதவியாளருக்குலாம் வந்து பாருங்கள் 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். இதுக்கு நீங்கள் 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். அடுத்து மடப்பள்ளி கேட்டகரிக்கும் சேம் சேலரி தான். இதுக்கு வந்து பாருங்கள் தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அற நிறுவனங்களில் வழக்கற்கேற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் காவலர், திருவலகு எல்லாத்துக்குமே தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போது நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ். ஸோ அந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து 19th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.